அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ஸ்ரீ விஷ்ணு ஜோதிடம். நான் உங்க லட்சுமி நாராயணன். நாம இந்த வீடியோல பார்க்க போற தலைப்பு மிதுன ராசிக்காரர்களால ஏன் மற்றவர்களை நம்ப முடியவில்லை. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரெண்டு செக்ஷனா இருக்க போது, அதாவது இப்போ நம்ம சொன்ன அந்த தலைப்புக்கான காரணங்கள், ஏன் மற்றவர்களை நம்ப முடியவில்லை அப்படிங்கிறதுக்கான காரணங்கள், அடுத்தது நம்ம நடைமுறை வாழ்க்கையில செஞ்சுட்டு வர வேண்டிய சில முன்னெடுப்புகள் அல்லது தீர்வுகள், அதை நம்ம ரெண்டாவது செக்ஷன்ல பார்க்க போறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. டைம் வேஸ்ட் பண்ணாம இன்னைக்கு வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னால என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். காலபுருஷ தத்துவத்துக்கு மூணாவது ராசியாக வரக்கூடிய மிதுன ராசி அன்பர்கள், இதில் வந்து மிதுன லக்னம், அதே மாதிரி மிதுனத்தில் உங்களோட லக்னாதிபதி அமர்ந்த ஜாதகர்களும் இதை நீங்கள் பார்க்கலாம். இது எல்லாருக்கும் பொருந்தும். இது ஒரு ராசி பலன் வீடியோ கிடையாது. ஏன்னா அந்த மிதுனத்தோட பர்டிகுலர் குணம் மற்றும் அந்த நம்ப முடியாமல் போகிறதுக்கான காரணங்கள், அதுக்கான தீர்வுகள், அதை தான் இந்த வீடியோ அனலைஸ் பண்ண போகுது. ஃபர்ஸ்ட் இந்த மிதுனத்தோட ஏன் மற்றவர்களால் ஒத்து போக முடியல அல்லது ஏன் நம்ப முடியவில்லை, நம்மளால் ஏன் மற்றவங்களை நம்ப முடியல அப்படிங்கிறதுக்கான காரணம். அதுக்கு நம்ம எங்க போனோம் அப்படின்னா உங்களோட குணம். மிதுனம் அப்படின்னாலே கியூரியாசிட்டி அப்படின்னு சொல்லலாம். கியூரியாசிட்டினா என்னன்னா ஒரு விஷயத்தை உடனடியாக தெரிஞ்சுக்கணும், அந்த விஷயத்தை உடனடியாக முடிக்கணும், அதுதான். அதே மாதிரி பல்கலை வித்தகர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது jack of all trades master of none அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா எல்லா விஷயத்தையும் கத்துக்குவோம், ஆனா எதுலையுமே பண்டிதத்துவம் பெறமாட்டோம் அப்படிங்கிற மாதிரி. ஆனா அது உண்மை கிடையாது. மிதுன ராசியில நிறைய குருக்கள், நிறைய விஷயங்கள்ல நிபுணத்துவம் அப்படின்லாம் இருக்கிறாங்க. நான் அது ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன். நிறைய விஷயங்கள் நம்மளால வந்து ஒரே நேரத்தில் செய்ய முடியாது இல்லையா, அதுக்காக நான் சொன்னேன். இந்த மாதிரியான குணம் கொண்ட மிதுன ராசிக்காரர்களால இதே மாதிரியான அந்த வேவ்லென்த் உள்ள ஆட்கள் நம்ம தேடுறது கூட முதல் காரணமா இருக்கலாம், நம்மளால மற்றவங்களை எளிதாக நம்ப முடியல. ரெண்டாவது, மிதுன ராசிக்காரர்களோட இன்னொரு ஒரு அடிப்படை குணம் வந்து ஓவரான சென்சிட்டிவ். சின்ன சின்ன விஷயங்களை கூட ஈஸியா சென்ஸ் பண்ணிடுவீங்க. அதுதான் உங்கள்கிட்ட இருக்கிற பெரிய பிரச்சனை. அதாவது எதிராளி என்ன சொல்ல வாராரு, அவரோட இன்டென்ஷன் என்ன அப்படிங்கிறத அவர் வார்த்தையால நம்ம புரிஞ்சிக்க முடியலனாலும் அவரோட மன ஓட்டத்தினால, அவரோட செய்கைகளினால ஈஸியா புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை இந்த mithuna rasi, மிதுன லக்னம், மிதுனத்துல லக்னாதிபதி அமர்ந்தவங்களுக்கு இயல்பாவே உண்டு. அது வந்து உங்க ஜீன்லயே அந்த ஒரு திறமை வந்து ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கு. இது நிறைய இடங்கள்ல திறமை, ஆனா நிறைய இடங்கள்ல அது வந்து பலவீனமாகவும் போகும். உதாரணத்துக்கு இப்ப எல்லாருமே மனசுல நினைக்கிறது நமக்கு கேட்க ஆரம்பிச்சிட்டுனா நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும், தாங்க முடியாது இல்லையா? எல்லாரும் அழுவாங்க, புலம்புவாங்க, சிரிப்பாங்க. இந்த மாதிரி நிறைய உணர்வுகள் நமக்குள்ள சேர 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 நம்மளோட வாழ்க்கையை வாழ முடியாது. இதுதான் மிதுனத்தோட பிரச்சனை. அதுக்காக நான் எல்லாரோட வாய்ஸும் உங்களுக்கு கேட்கணும்னு சொல்லல, அதை சென்ஸ் பண்ண முடியும். அந்த வேவ்லென்த்தை உங்களால ஈஸியா சென்ஸ் பண்ண முடியும். அதுதான் அந்த புதனோட தன்மை. அல்டிமேட் இன்டலெக்சுவல் அப்படின்னு சொல்லலாம். கும்பராசி கன்னி ராசி இதெல்லாம் கூட அந்த இன்டலெக்சுவல் அண்ட் இன்டெலிஜென்ட்டாக இருந்தால் கூட mithunam வந்து ஒரு காற்று ராசிங்கிறதுனால ஸ்பார்க் மாதிரி உடனடியாக அதை கணிச்சு அவங்கள்ட்டே சொல்லக்கூடிய ஒரு தன்மை. நீங்கள் இதுக்கு தானே வந்தீங்க, இதுதானே உங்களோட இன்டென்ஷன் அப்படின்னு அவங்கள்ட்டே கேட்கக்கூடிய அந்த தன்மை, இதெல்லாம் வந்து உங்களை தனித்துவமாக காட்டினா கூட சில இடங்கள்ல உங்களை ரொம்ப ரூடா, ரொம்ப கோவக்காரரா, உங்களை அணுக முடியாதவரா மாறுறதுக்கான வாய்ப்புகளை அந்த உறவு முறைகளில் கொடுக்குது. இதெல்லாம் உங்களோட அந்த மற்றவங்களை நம்ப முடியாததுக்கான காரணமாக இருக்கலாம். மூணாவது ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, mithunam ரொம்ப ஹெல்ப் பண்ணுவீங்க. அதுக்கு காரணம் வந்து என்னன்னு உங்களுக்கே தெரியாது. அது அந்த ஹெல்ப் பண்ணணுமா பண்ணக்கூடாதாங்கிறது கூட தெரியாது. ஒருத்தர் ஹெல்ப் கேட்டாரு, நான் அதுக்காக கூட வந்து கடைசி வரைக்கும் நிற்பேன் அப்படிங்கிற மாதிரி. கடைசி வரைக்கும், அது கடைசி வரைக்கும்னா அது அவரே போயிடுவாரு, இவர் நிற்பார் அந்த இடத்துல, உங்களுக்காக நான் நிற்கிறேன் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அந்த ஹெல்ப்ல எந்த விதமான பிரயோஜனமும் உங்களுக்கு இருக்காது. உங்களை நல்லா யூஸ் பண்ணிட்டு இந்த தலையில மிளகா அரைப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாதிரியான அந்த மிளகாய்கள் நிறைய மிதுன ராசிக்காரர்கள் தலையில தான் அரைக்கப்படும். ஏன்னா உங்களுக்கு நண்பர்கள் முக்கியம், ஒருத்தர் உதவி கேட்டார்னா அதை செய்யறது முக்கியம், சுத்தி இருக்கிறவங்க முக்கியம். சுத்தி இருக்கிறவங்கள சந்தோஷப்படுத்தி பார்க்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த குணம் கொண்ட நபர்கள் மிதுன ராசிக்காரர்கள். அப்போ அவங்க துன்பத்தில் இருந்தாங்க அப்படின்னா அவங்களால தாங்க முடியாது. ஆனால் உங்களை அவங்க இன்டென்ஷனோட யூஸ் பண்ணிக்கிறாங்கிறதும் உங்களால தெரிஞ்சுக்க முடியும். நான் முதல்ல சொன்னேன் தெரியுங்களா, அந்த இன்டென்ஷனை ஈஸியாக சென்ஸ் பண்ணிடுவீங்க. அது தெரிஞ்சும் கூட திரும்ப திரும்ப அவங்களுக்கு போய் நிற்பீங்க, ஹெல்ப் பண்ணுவீங்க. இதுதான் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். அதுக்கான தீர்வுகளை நம்ம ரெண்டாவது செக்ஷனில் பார்க்கலாம். அடுத்து மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, உங்களோட இலக்குகள், உங்களோட கோல்லாம் பெரிய பெரிய கோலா இருக்கும். அதாவது ஒருத்தர் கேட்டார்னா மயங்கி விழுந்துருவார். சந்திரனுக்கு போகணும், சூரிய மண்டலத்தை சுத்தி வரணும், கடல்ல நீச்சல் அடிக்கணும், ஏறவே முடியாத மலையில 2-3 தடவை ஏறணும், இப்படிதான் உங்களோட கனவு, ஆசைகள், லட்சியம்லாம் இருக்கும். <laughs> இதெல்லாம் சரிதானாங்கிறத நீங்க கண்டிப்பா எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அதை பார்த்து நானும் சந்தோஷம் அடைகிறேன், நானும் கரெக்டாக தான் கணிச்சிருக்கிறேன் அப்படின்ட்டு. இந்த மாதிரியான இந்த ஒரு அசாத்திய அசாதாரணமான இலக்குகள் உங்களை மற்றவர்கள்ட்ட பிரித்து தனிச்சு காட்டும். <laughs> இந்த மாதிரியான அந்த வேவ் லென்த்து மற்றவங்கள்ட்ட இல்லைங்கிறதுனால கூட நீங்கள் மற்றவங்கள நம்ப மாட்டீங்க. இவ்வளோ நேரம் மிதுன ராசிக்காரர்கள் மற்றவர்களை ஏன் நம்ப முடியல அப்படிங்கிறதுக்கான காரணங்களை பார்த்தோம். இனிமேல் தீர்வுகளை நோக்கி நம்ம நகருவோம். இந்த தீர்வுகள் தான் ரொம்ப முக்கியம். ஃபர்ஸ்ட் இந்த சென்சிட்டிவிட்டி, ரொம்ப நம்ம மற்றவங்களை பற்றி எடை போட்டு அவங்கள துல்லியமாக கண்டுபிடிக்கிறது, அது தேவைதானா? கண்டிப்பாக தேவையில்லை. அந்த ஸ்கில் வந்து ஆக்சுவலாக காட் கிஃப்டட், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. அது ஒரு பெரிய டேலண்ட். அப்படி சென்ஸ் பண்ணுறதுங்கிறது ஒரு பெரிய பெரிய ஒரு நல்ல விஷயம். அது காட் கிஃப்டடாக நான் முதல்ல சொன்னா கூட அது தேவையில்லாத மன அழுத்தத்தையும் இடைஞ்சலையும் ஒரு இறைச்சலையும் நமக்கு ஏற்படுத்துது. அப்போ நம்மளோட வேலையை, நம்மளோட வாழ்க்கையை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறத ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி எடுத்துக்கணும். இதை எப்படி எடுத்துக்கிறது? முடிஞ்ச அளவுக்கு ஒருத்தரை எடை போடாம, ஒருத்தரை பார்த்தோம்னா அவரோட இன்டென்ஷன் நம்ம தெரிஞ்சுக்காம அவரை அவராகவே ஏத்துக்கிற ஒரு தன்மையை வளர்த்துக்கணும். இது ஒன்றும் தப்பு கிடையாது. அதே மாதிரி மனசுல பட்டதை பேசணுங்கிற அவசியமே கிடையாது. எல்லாருமே மனசுல பட்டதெல்லாம் பேச மாட்டாங்க. ஆனால் mithuna rasi பேசும். அப்போ அந்த வார்த்தைகள் அப்புறம் எண்ணங்கள், இதுல ஒரு கவனம் எப்போதுமே வச்சுக்கணும். இதை நீங்க இன்னுமே சீரமைக்கிறதுக்கு மெடிடேஷன், யோகாசனம், பிரீத்திங் பயிற்சிகள் இதெல்லாம் நீங்க பண்ணும்போது ஓரளவுக்கு அதை கட்டுப்படுத்த முடியும். ரெண்டாவது, இந்த உதவி கேட்கறதுல உதவி செய்யறதுல அவ்வளவு ஆழம் தேவைதானா, அவ்வளவு டெப்த் தேவைதானா அப்படிங்கிறத அப்பப்போ நீங்கள் உங்களுக்கே கேட்டுக்கணும், நமக்கு இந்த நேரத்தில் வேற எதுவும் வேலை இருக்குதா, இந்த வேலை ஒரு சரியானவங்களுக்கு தான் போய் சேருதா? ஏன்னா உதவி தேவைப்படுற மக்கள் எண்ணற்ற பேர் உலகத்தில் இருக்கிறாங்க. அடுத்த வேலை சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கிறாங்க, போடுறதுக்கு துணி இல்லாமல் இருக்கிறாங்க, எத்தனையோ முகம் தெரியாத நபர்கள், ஊனமுற்றோர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்குலாம் நம்ம செய்யலாம். ஆனால் எல்லாமே இருந்து நம்மளை இன்டென்ஷனோட யூஸ் பண்ணிக்கக்கூடிய நபர்கள் வெறும் நம்ம கௌரவம், மரியாதை, பழக்க வழக்கம், எனக்கு தெரிஞ்சவன், என்னோட ஃப்ரெண்டு, இந்த மாதிரியான விஷயத்துக்காக மட்டும் நம்ம நேரத்தை விரயம் பண்ணணுமா அப்படிங்கிறத அந்த உதவி செய்யறதுக்கு முன்னாடி கண்டிப்பா யோசிங்க. மூணாவது விஷயம் கியூரியாசிட்டி. அந்த கியூரியாசிட்டின்னு முதல்ல சொன்னேன் இல்லைங்களா, இந்த கியூரியாசிட்டியும் தேவைதானா? இந்த விஷயத்தை ஆல்ரெடி நடப்புல இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வச்சு சால்வ் பண்ண முடியுமா? இப்போ உதாரணத்துக்கு ஒரு இடத்துல ஒரு காம்ப்ளிகேட்டடான ஒரு இஷ்யூ, அதுக்கு ஆல்ரெடி எல்லாருமே ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அங்க ஒரு புதுமையை புகுத்துறது mithuna rasi தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா அந்த புதுமையை புகுத்துறதுக்கான ரெகக்னேஷன் கிடைக்குமா? கண்டிப்பா கிடைக்காது. அப்ப அந்த இடத்துல புதுமைக்கு வேலை இல்லைங்கும் போது நீங்க ஏன் அதை போய் செய்றீங்க? உங்களோட கியூரியாசிட்டி எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல அந்த வேலையை செஞ்சீங்கன்னா சரியான ஒரு மரியாதை, அந்த ரெகக்னேஷன் அப்படிங்கிறது கிடைக்கும். அதனால எல்லா இடத்துலையுமே அந்த புதுமை தேவைப்படாது அப்படிங்கிறதையும் மனசுல வச்சுக்கணும். நான் இதை தான் சொல்றேன். இதனாலேயே நம்மளால வந்து நிறைய இடங்கள்ல சந்தோஷமா இருக்க முடியாது. இந்த கியூரியாசிட்டி, புதுமை, ரெஃப்ரெஷ் பண்றது, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தேவைதான். ஆனா எல்லா இடங்களுக்கும் இது தேவையில்லை. நிறைய இடங்கள்ல பழமைவாதிகள் இருப்பாங்க. நிறைய இடங்கள்ல நான் இதையே செஞ்சுக்கிறேன் ஒரு விஷயத்துல, அதாவது செட்டில் ஃபார் லெஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து இதுலயே நான் செட்டில் ஆகிக்கிறேன் அப்படிங்கிற நபர்கள்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க கூட தான் நம்ம வாழ்க்கையை நடத்த வேண்டியிருக்கும். அப்படிங்கும்போது அந்த மாதிரியான இடங்கள்ல அங்க உள்ள சூழலுக்கு தகுந்த மாதிரி நம்மளை மாத்திக்கிறது நல்லது அப்படிங்கிறதான் சொல்றேன். எந்த இடத்துல நம்மளோட புதுமைக்கும் நம்மளோட கியூரியாசிட்டிக்கும் வரவேற்பு இருக்குதோ அந்த இடத்துல நீங்க முயற்சி பண்ணுங்க, அங்க வெற்றி கிடைக்கும் உங்களுக்கு. இவ்வளவு நேரம் நம்ம வந்து மிதுன ராசியை இந்த உளவியல் ரீதியான சில சேலஞ்சஸ் அண்ட் தீர்வுகளை பத்தி நம்ம கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்த்தோம். இந்த வீடியோல எதுவும் மிஸ் ஆயிருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு தோணி இந்த விஷயங்கள் நீங்க இன்னும் டீப்பாக பேசியிருக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா எப்போதும் போல் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஃபோன் பண்ண வேண்டாம், ஏன்னா நிறைய பேர் ஃபோன் பண்ணுறதுனால எடுக்க முடியல. மெசேஜ் பண்ணிங்கன்னா உடனே உங்களுக்கு ரிப்ளை பண்ணிடுவாங்க. மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.